ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏன் வீடியோவே போடாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் என் சேனலுக்கு நடந்தது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆச்சு. ஃப்ரிட்ஜு இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. ஃபோர் இயர்ஸில் ஃபஸ்ட்டு வாங்கின உடனே ஒன் இயரில் பார்த்திங்கன்னா இந்த சென்சார் போர்டு போச்சு. அதுக்கே செவன் தௌசண்ட் வாங்கினோம். இந்த இன்டெலிஜென்ஸு டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பான் பாருங்கள். இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வாங்கினா நமக்கு இந்த மாதிரி தான் தலைவலிகள் வரும். இதுக்கு வேறு வந்து இவங்க வந்து இன்சூரன்ஸ்லாம் எடுக்க சொல்லுவாங்க. நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் எடுக்கலை. சரி, ஏன்னா இதுக்கு முன்னே எனக்கு வேர்ல்பூல் தான் இருந்தது. டுவெண்ட்டி இயர்ஸாக ஒரு பிரச்சனை இல்லாமல் ஓடுச்சு. அதனால் வேர்ல்பூல் தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கொஞ்சம் இப்போ உள்ள மாடர்னுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி சென்சார் போர்டு இருக்க மாதிரி வாங்கியாச்சு. ஏன்னா ஆட்டோவுக்கு ஆட்டோ தானாக போயிடும். ஹை லோ மீடியம் நம்ம உள்ளே இருக்க பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டெம்பரேச்சரை மாற்றிக்கலாம். அதே போல் ஃப்ரீசரையும் ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் தேவையில்லை அப்படின்னா. அதனால் சரி ஓகே இதெல்லாம் இருக்குது அப்படின்னோடனே சரி நான் வேர்ல்பூல் போயிட்டேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி டுவெண்ட்டி இயர்ஸாக அது தானே வச்சுருந்தேன், ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. சின்ன குட்டி ஃப்ரிட்ஜு தான், அதையும் காமிச்சிருப்பேன் வீடியோவில். அதனால் வாங்கினேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா உள்ள ஸ்டஃபிங் எப்போவுமே நிறைய இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜு டூர் அப்படின்னு போடுற மாதிரிலாம் ரொம்ப சீன்லாம் கிடையாது. எப்போவுமே என் ஃப்ரிட்ஜு கீழேயும் சரி ஃப்ரீசரும் சரி ஃபுல் லோடடாக தான் எப்போவுமே இருக்கும். எல்லாமே க்ரோசரியிலேருந்து வெஜிடபிள்ஸ் வரைக்கும் நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். அப்படின்னா தான் எனக்கு வந்து எல்லா பொருளுமே வீட்டில் இருக்குன்னு நினைப்பேன். நான் இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை எடுக்கணும்னு நினச்சா எனக்கு வீட்டில் இருக்கணும். அந்த மாதத்துக்கு தேவையான எல்லா க்ரோசரியுமே ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு தேவையானது எல்லாமே வாங்கி வச்சுருப்பேன். ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். அதனால் தேவைப்படுற டைமில் வந்து நான் மொ இதுக்கு கன்வெர்ட்டாக மாற்றிக்கலாம் ஃப்ரீசர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனால் நமக்கு ஃப்ரீசரும் எப்போவுமே ஃபுல் பிஸியாக தான் ஒர்க் ஆகிட்ருக்கும். ஒரு மாதத்துக்கு நவம்பர் ஒரு ஃபஸ்ட் வீக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். சடனாக ஃப்ரீசர் ஒர்க் ஆகலை, மைல்டாக ஒர்க் ஆகிட்டு இருந்தது. அப்போ கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து டீஃப்ராஸ்ட் ஆகிற டைமில் வோல்டேஜ் ப்ராப்ளம் வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் வச்சிருந்த ஸ்டெப்லைசர் இதுக்கு செட் ஆகலை, அதனால் வோல்டேஜ் ப்ராப்ளம் வந்திருக்குது. அதனால் உள்ளே இருக்க காயில் அடிச்சிருச்சு, அதனால் டீஃப்ராஸ்ட் ஆகிறது நடக்கலை, உள்ளே ஃபுல்லாக ஐஸ் ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் திரும்ப ரீஃபில் பண்ண வேண்டியது இருக்கும், ரிமூவ் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அந்த நவம்பர் ஒரு டுவெண்ட்டியத்து டுவெண்ட்டி செகண்ட் என்னமோ அந்த வேலையெல்லாம் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசர் வந்து நான் ஒர்க் ஆகுதான்னு கூட செக் பண்ணல. ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் கழித்து திரும்ப வந்து மார்க்கெட் போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு பார்க்கும்போது திரும்ப அந்த ஃப்ரீசர் ஒர்க் ஆகாமல் தான் இருந்தது. ஏன்னா நான் இந்த ஐஸ் க்யூப்ஸ் எப்போவுமே உள்ளே இருக்கும். அப்போ நான் அது ஐஸ் க்யூப் எடுக்கிறதுக்காக அந்த நெல்லிக்காய் ஜூஸை அரைச்சி ஜூஸ் எடுத்து ஐஸ் க்யூப் ட்ரேயில் போட்டு வச்சுருப்பேன். ஒரு நான் நெக்ஸ்ட் டே பார்க்கல, ரிப்பேர் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் உள்ளேயும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். லோ மீடியம் டீப் ஃப்ரீஸ்ன்னு இருக்கும். நான் எப்பவுமே டீப்பில் தான் டீப் ஃப்ரீஸில் தான் வச்சுருப்பேன். பார்க்கும்போது அது ஃப்ரீஸ் ஆகாமல் தண்ணியாக இருந்தது. அவங்க ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டு த்ரீ டேஸ் கழித்து தான் நானே பார்த்தேன். அதுக்கப்புறம் திரும்ப அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நாள் ஓடிக்கிட்டே இருந்தது. இப்போ ஒரு டூ டேஸ் பிஃபோர் தான் பார்த்தீங்கன்னா திரும்ப ஃப்ரிட்ஜு எல்லாம் வேலை பார்த்து திரும்பியும் கேஸ் எல்லாம் ரீஃபில் பண்ணாங்க. பண்ணி என்ன ஆட்டோலையும் அந்த உள்ளே வந்து நார்மல்லையும் தான் வைக்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஃப்ரீசரை வந்து நார்மல்லையும் வெளியில் ஃப்ரிட்ஜை பார்த்திங்கன்னா ஆட்டோவில் வைங்க, அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்காவது அந்த டெம்பரேச்சர்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள், லோடும் ரொம்ப வைக்காதீங்க, மினிமமாக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போதைக்கு ஃப்ரீசரில் ஒன்றுமே கிடையாது. அங்கே ட்ரேயில் ஐஸ் க்யூப் வச்சுருக்கேன். பிறகு அந்த நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோன்னா நான் எப்போவுமே அரை கிலோ நெல்லிக்காவை ஜூஸ் எடுத்து ட்ரேயில் ஊற்றி வச்சுருவேன். முதல்ல ஒரு அரை கிலோ நெல்லிக்காவை டெய்லி ஜூஸ் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஏன்னா நெல்லிக்காய் ரொம்ப நாள் இருக்காது, ஒரு செவன் டேஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஐஸ் க்யூப் ட்ரேயில் திரும்ப வந்து நெல்லிக்காய் ஜூஸும் போட்டு வச்சுருந்தேன். அவ்வளோதான் அதில் இருக்குது. இதுதான் பிரச்சனை. இது இல்லாமல் மற்ற வீடியோக்களாவது நான் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, சரி மார்க்கெட் போக முடியல, மீன் வாங்க முடியல, நம்ம மற்ற வீடியோவாவது கொடுக்கலான்னு பார்த்தா என்னுடைய ஃபோல்டர் ஒரு two hundred two two hundred and forty G B folder மொத்தமாக போயிடுச்சு. அதில் தான் ஃபுல்லாக சீ ஃபுட் ரிலேட்டடாக வச்சுருந்தேன். நான் கரண்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுவும் எதையுமே பேக்கப் எடுக்கலை. ஏன்னா அதுக்கு எனக்கு தேவையும் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், அதை அப்படியே வச்சுருந்தேன். சரி ஓகே, அதில் இருந்தால் எடுத்து எப்போவுமே எடிட் பண்ணுவேன். அந்த ஒன் இயருக்குள்ளே முடிச்சுட்டு தேவையானது மட்டும் திரும்ப வந்து அடுத்த வருஷத்துக்கு எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் டெலீட் பண்ணிடுவேன். அப்படி தான் நான் வச்சுருந்தேன். அந்த டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஜிபியும் மொத்தமாக போயிடுச்சு. ரெக்கவர் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. யார் பண்ண தப்புன்னு தெரில. அதனால் வந்து மற்ற வீடியோக்களுமே என்னால் கொடுக்க முடியல. அதில் வந்து டூ இயர்ஸோட கலெக்ஷன்ஸ் எனக்கு அதில் இருக்கும். அதில் இருந்தால் நான் மீனோட ஃபோட்டோஸ், ஏன்னா வந்து வெ வெளியிலேருந்து ஃபோட்டோஸ் நம்ம உள்ள நெட்லேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஃபோட்டோஸ் வரைஞ்ச மாதிரி இருக்கும். இல்லைன்னா சம்டைம்ஸ் அது காப்பிரைட் ஃபோட்டோஸாக இருக்கும். அதனால் நானே கலெக்ட் பண்ண ஃபோட்டோஸை தான் நான் எப்போவுமே உங்களுக்கு காமிப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் என்கிட்ட ஃபோட்டோஸும் கிடையாது, வீடியோஸும் கிடையாது, எல்லாமே போச்சா. அந்த இதுக்கு இனிமேல் எல்லாமே நான் ஃபோட்டோஸ் எல்லாம் ஒருவேளை அந்த ஃபோல்டர் கிடைக்கலன்னா திரும்ப நான் ரெக்கவர் ப அதை திரும்ப கலெக்ட் பண்ண தான் செய்யணும், ரெக்கவர் பண்ண முடியலை அப்படின்னா. ஒன்ஸ் ஃப்ரிட்ஜு வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, இது ரெடி ஆகுறதுக்கே அவன் இந்த பொருள் ஆர்டர் கொடுத்தா வாங்கணும், வர்றதுக்கு டூ வீக்ஸ் ஆகும் அப்படிலாம் சொல்லும்போதே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். சரி ஓகே, இந்த சின்ன மீன்களில் முள் இருக்க மீனுங்க, சின்ன மீனில் விலை குறைஞ்ச மீன், டேஸ்டியான மீன், இப்படி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் அன்றைக்கு உட்காந்தேன் அப்படின்னா முந்தின நாள் தான் அந்த ஃபோல்டர் வந்து டிலீட் ஆகிருக்கு. அது எனக்கே தெரியாது. ம ம பார்க்கும்போது தான் கேட்டால், ஆமாம் நேற்று ஏதோ பண்ணேன் அதில் போயிடுச்சு, உனக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்றேன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோல்டரையும் என்ன கொடுக்க முடியலை. எனக்கு வீடியோவும் கிடையாது, ஒரு ஃபைலும் கிடையாது. அதனால தான் அதாவது பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுன்ன மாதிரி அடுத்தடுத்து வந்துருச்சு நம்ம சேனலுக்கு சோதனை. அதனால தான் என்னால் தொடர்ந்து இந்த மாதம் வீடியோவே கொடுக்க முடியலை. நான் சமையல் வீடியோவாவது எடுத்து கொடுக்குறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை ஆக்சுவலி. ஏன்னா அது டூ இயர்ஸாக நான் கலெக்ட் பண்ண ஃபோட்டோஸ், டூ இயர்ஸாக மார்க்கெட் போகும்போதெல்லாம் நான் மெனக்கெட்டு அதுக்காக உட்காருவேன். அதில் இருக்க நல்ல குவாலிட்டியான ஃபோட்டோஸு, வீடியோஸு, எல்லா கிளிப்பு எல்லாமே எடுத்து எடுத்து கரெக்டாக ஆர்டர் படி என்கிட்ட லிஸ்ட்டே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி மீன் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். நூற்றி அறுபது மீன்கள் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். நூற்றி அறுபது வெரைட்டி மீன் என்கிட்ட வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தது. மொத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நான் புதுசாக தான் அது எல்லாமே கலெக்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்கள்லேயும் தான் நான் நம்ம என்ன டெய்லியாக கடற்கரைக்கு போக முடியும் மீன் வாங்குறதுக்கு. நானே வாரத்தில் ஒரு நாவோ அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாவோ தான் போகிறேன். அப்படி போகும்போது கிடைக்கக்கூடிய மீன்கள் வெரைட்டிஸ் எல்லாத்தையுமே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தது. கிடைக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் சரி ஒரு வேளை கிடச்சிது அப்படின்னா லக்கு அப்படின்னு எடுத்துக்க வேண்டியது தான். கிடைக்கல அப்படின்னாலும் இனிமேல் நான் திரும்ப புதுசாக தான் நான் கலெக்ட் பண்ணணும். அது வரைக்கும் நான் மார்க்கெட் போனால் மார்க்கெட் வீடியோ மட்டும்தான் நான் கொடுக்க முடியும். இருந்தாலும் இனிமேல் மார்க்கெட் போகும்போது திரும்ப ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்பேன். நான் ஃபோட்டோஸ் அவ்வளோ கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியலை தான். இருந்தாலும் சோதனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும்போது நமக்கு இந்த ஒரு சின்ன சோதனை தான். இருந்தாலும் உங்களுக்கு மீன் வீடியோ கொடுக்க முடியல. அதனால தான் அந்த ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் அப்படின்ற ரீசன் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.